வணக்கம். நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா கீதம் ஹோட்டல். இதுதாங்க கீதம் ஹோட்டலு. கீதம் ஹோட்டல் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து டி நகர்ல இருக்கும், நாராயண ஜிஎன் செட்டி ரோட்ல இருக்கும். இந்த ஹோட்டலுக்கு வரணும்னா நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும் ஜிஎன் செட்டி ரோட்ல. ஏன்னா இங்க வந்து டேஸ்டா இருக்கும், அதால வந்து மக்கள் வருவாங்க. ஓகேங்களா? இப்போ நான் என்ன புதுசா சொல்ல போறேன் நீங்க யோசிக்கலாம், ஏப்பா இதுதான் தெரிஞ்ச கதை தானே, என்ன புதுசா நீ சொல்றேன்னு யோசிக்கலாம். பட் ஆனா புதுசு என்னன்னா இப்போ வந்து ராமச்சந்திரா பக்கத்துல ஓபன் பண்ணிருக்காங்கன்னா கீதம். ஃபுல் கார் பார்க்கிங் இருக்கு. கார் பார்க்கிங்லாம் தெரியுதுங்களா? கார் பார்க்கிங் இருக்கு, பைக் பார்க்கிங்கும் இருக்கு, பைக் பார்க்கிங்கும் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? பட் ஆனா குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு இன்னும் இந்த பிரான்ச்ல தெரியல. ஆனா நான் வந்து டி நகர் பிரான்ச்ல தான் சாப்பிட்டுருக்கேன். பட் இங்க என்னன்னு தெரியல. நம்ம ஈவினிங் நான் வந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வந்து இந்த பிரான்ச் எப்படி இருக்கு அப்படின்னு மேனேஜர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நான் உள்ள போய் உங்களுக்கு வந்து எல்லாமே எடுத்து காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ கீதம் ஒரு ஹோட்டல் இங்க திறந்திருக்காங்கன்றதுக்கான அந்த பதிவு தாங்க இன்னைக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. தெரியுதுங்களா? நல்லா விசாலமா தான் இருக்கு, பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாசம் தான் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஒரு 7ஆம் தேதி என்ன ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க, 9ஆம் தேதி ஓபன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதால வாங்க, சாப்பிடலாமா வேணாமான்றது நம்ம ஸ்ட்ரைட்டா சொல்லிடுவோம். நம்ம ரிவ்யூலாம் வேணும் இல்ல, அவ்வளவுதான். சரிங்களா? நன்றிங்க. இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அம்பேத்கர் சிலை இருக்கு பாத்தீங்களா? அம்பேத்கர் சிலையில இருந்து அப்படியே பக்கத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? இந்த ஹோட்டல்.